Hi, I'm Vishali. நான் வந்து திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கேன். எங்கள் ஊரில் வந்து திருநெல்வேலியில் வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு சின்ன ஹோட்டல் வச்சுருந்தாங்க. அந்த ஹோட்டல்லேருந்து தான் வீட்டிலேருந்து அப்பா வந்து மீடியா பேஷன் எனக்கு நிறைய இருக்குது. ஆனால் வந்து வீட்டில் யாருமே வந்து அலோவ் பண்ணுறதே கிடையாது. Because வந்து சென்னை மீடியா இதனால எல்லாருக்குமே நிறைய பயம்லாம் இருக்கும் இல்லையா? அதனாலே வந்து விடவே மாட்டேன் அப்படின்ட்டு ரொம்ப போராட்டம்க்கு அப்புறம் இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கீம், கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்பலாம் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் வந்து கவர்மெண்ட் ஸ்கீம்னால தான் சென்னைக்கே ஃபர்ஸ்ட் விட்டாங்க. டிஎன் ஸ்கில் மூலமாக Certified of Applied Journalism அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் வந்து படித்தேன். இந்த கோர்ஸில் வந்து 6 மந்த் கோர்ஸில் ரொம்பவே நிறைய யூஸ்ஃபுல்லான நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். ஜேர்னலிசம் மட்டும் இல்லாமல் எல்லா மீடியா ரிலேட்டடாக உள்ள நிறைய கெஸ்ட் வந்து வந்திருந்தாங்க. ஆர்ஜேஸ், விஜேஸ்ன்ட்டு நிறைய பேர் வந்து பேசிக்காக உள்ள என்னென்னலாம் இருக்குது அப்படின்ட்டு சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு வந்து ஆர்ஜே தான் பேஷன்னால இங்கே வந்து நிறைய கெஸ்ட் வந்து ஆர்ஜேஸ்லாம் வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட இருந்து நான் நிறைய ஆர்ஜேஸ் வந்து எப்படி ஆர்ஜேலாம் ஆகலாம் அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டு, ஸோ இப்போ வந்து நியூஸ் ஃபர்ஸ்ட் கற்றுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எனக்கு வந்து இப்போ இன்டர்னாக வந்து புதிய தலைமுறையில் இன்டர்ன் போட்டாங்க. ஸோ புதிய தலைமுறையில் இன்டர்ன் வந்து 1 மந்த் பண்ணேன். அங்கே புதிய தலைமுறையில் ரொம்ப நல்லாவே அந்த டீம் எல்லாருமே எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்க. ஸோ பேசிக்காக நெக்ஸ்ட் வந்து இன்டர்ன் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி இப்போ வந்து புதிய தலைமுறையில் நான் அசைன்மெண்ட் எடிட்டராக நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அது எல்லாத்துக்குமே thank you TN ஸ்கில்க்கு.